மக்களை, இன்னைக்கான எபிசோட பார்த்ததுக்கு அப்புறம் உப்பு கருவாடு ஊற வச்ச சோறு அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் தான் என் மைண்டுக்குள்ளே ஓடிட்டு இருக்கு. ஆட்டம்னா ஆட்டம், அப்படி ஒரு ஆட்டத்தை போட்டு விட்டாங்க நம்மளுடைய அரோரா சிங்க்லர் அவர்கள். அரோரா, நீங்களும் ஆடுறது இத்தனை நாட்கள் இல்லாத எனர்ஜி இன்னைக்கு மட்டும் வந்திருக்கு, அது அப்படியே கீப் அப் பண்ணிக்கோங்க சரியா அப்படின்னு சொல்லி புகழ்ந்து தள்ளியிருக்காப்புல நம்மளுடைய பிக் பாஸ் அவர்கள். ஆக்சுவலா நேத்திக்கே ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அதாவது இந்த சாம்பார் ஸ்குவாட்ல அஞ்சு பேர் வந்து இருக்காங்கல்ல, இந்த அஞ்சு பேரால வீட்டுக்குள்ள பல பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன்ல, அதுக்கேற்ற மாதிரியே இன்னைக்கு பல பிரச்சனைகள் வந்து வந்திருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது ரம்யா உட்காந்து அழுதுகதியாக வந்து இருக்காங்க. நான் எத்தனையோ எஃபர்ட்லாம் போட்டேன், அவங்க பார்க்காததுக்கு நான் பொறுப்பா, சரி அதனால நான் போய் குத்துறாம் படுறான் விக்ரம் அப்படின்னு சொல்லி விக்ரம் தான் ஒஸ்ட் பர்ஃபார்மர் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. ஸோ இந்த மாதிரி இன்னைக்கான எபிசோட்ல ஏகப்பட்ட சம்பவங்கள் சுவாரஸ்யமாக நடக்கிறனாலையும் ஓரளவுக்கு நடந்திருக்கு. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோவில் ஒன் பை ஒன்னா வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதுதான் இந்த வீடியோவுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் லைக் நான் எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். எபிசோட் ஆரம்பிக்கும் போது இரவுல தான் ஆரம்பிக்குது. ஆரம்பிக்கும் போதே திவ்யா கணேஷ் அவர்களும் சாண்ட்ரா அவர்களும் மற்றும் பிரஜன் அவர்களும் உட்காந்துக்கிட்டு பேசிட்டு இருக்காங்க கார்டன் ஏரியாவில். எதை பத்தி பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாரு நம்ம வந்து மூணு வாரம் தான் ஆகுது, அதுக்குள்ள ஒவ்வொருத்தருடைய முகமும் வெளிவருது. குறிப்பா ரம்யாவுடைய முகம், அதுக்கப்புறம் கெமியோட முகம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தருடைய முகங்களும் வெளியே வருது பார்த்தல அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் நம்மளுடைய வினோத் அவர்கள் வந்துட்டு சாம்பார் நல்லா இருந்துச்சு, ஆனால் செம்ம காரமாக இருந்துச்சு, அந்த காரம் தான் இருந்தாலும் நான் காரம் சாப்பிடுவேன் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி வந்து வினோத் அவர்கள் சொல்லிட்டு போறாங்க. சரிண்ணா ஓகேண்ணா பரவாயில்லண்ணா அப்படின்னு சொல்லி திவ்யா கணேஷ் வந்து சொல்றாங்க. அது பக்கங்கிற சாண்ட்ரா கிட்ட, இல்லக்கா நாளைக்கு நானே சமைக்கிறேன், ஏன்னா இன்னைக்கு பாரு சாப்பாட்டில் சரியான காரம் போட்டேன் அப்படின்னு சொல்லி அதையே குத்தம் சொல்லுவாங்க. அப்புறம் சாப்பாட்டை குத்தம் சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. அதனால நாளைக்கு நானே சமைக்கிறேன் அப்படி திவ்யா அவர்கள் சாண்ட்ரா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. சரி அது அப்படியே வந்து வச்சோம் அப்படின்னா இன்னொரு பக்கம் கெமி அவர்களுக்கும் கமருதீன் அவர்களுக்கும் முட்டி மோதிட்டு இருக்க லெவலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பிரச்சனை. என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காரம் அதிகமாக வச்சதுனால ஒருத்தர் கூட வந்து சரியாக சாப்பிடவே இல்லை. பாவம் அந்த ஆட்கள்லாம் ஹா ஹா அப்படின்ற மாதிரி வந்து ஒரு மாதிரி வந்து இது பண்ணிட்டே இருந்தாங்க. ஏன்னா அவ்வளோ காரத்தை போட்டு கொதிக்க வச்சிருக்காங்க நம்மளுடைய திவ்யா கணேஷ் அவர்கள். ஸோ அதனால ஆளுக்கு ஒரு டீஸ்பூன் நெய் மட்டும் கொடுங்கப்பா, கொஞ்சம் காரமாவது குறையட்டும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கிடையில் நம்ம கெமி அக்கா இருக்காங்களே, அவங்களுக்கு ஆல்ரெடி ஒரு டீஸ்பூன் வந்து கொடுத்துருக்காங்க. மறுபடியும் வந்து கேட்டிருக்காங்க. இல்லை இல்லை அப்படியெல்லாம் தர முடியாது, நெய்யெல்லாம் ஒரு டீஸ்பூன் மட்டும் தான் தருவேன் அப்படின்னு சொல்லி கமருதீன் பயங்கர ஹார்டாக வந்து பேசுகிறாப்புல. அதுக்கு கெமி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஏன் நீங்கள் தரக்கூடாது, எதுக்காக தரக்கூடாது, நானெல்லாம் இருந்திருந்தா கண்டிப்பாக தந்திருப்பேன், ஏன் தர மாட்டேங்கிறீங்க, நீ யார் அதை சொல்கிறதுக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் கமருதீன் அப்போ கேட்ட உடனே கமருதீனுக்கு செம கோவம் வந்துச்சு. நீங்கள் கூட தான் கிச்சன் டீம்ல இருந்தீங்க, அப்போ நான் கூட தானே வந்து எடுத்தேன், அப்போ எனக்கு மட்டும் நான் விட்டீங்களா, இப்போ நான் மட்டும் உங்களுக்கு வந்து கொடுக்கணுமா, ஒரு டீஸ்பூன் கொடுக்குறேன் அவ்வளோதான், வேணும்னா வாங்கிட்டு போ, இல்லைனா கிளம்பி போயிட்டே இரு அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய கமருதீன் சொல்கிறாரு. இன்னும் ஒரு வார்த்தை சேர்த்து உக்காரு, அமைதியாக உக்காரு, வாயை மூடிட்டு அப்படின்னு சொன்னோடனே நான் ஏன் உக்காரணும் மிஸ்டர் கமருதீன் சார் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இங்க பாரு சாரு கீரெல்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காத அப்படின்னு கமருதீன் வந்து சொல்றாப்புல. அப்ப வந்து நம்மளுடைய கெமி அவர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, நான் வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டேங்க, சாப்பிட்டு முடிச்சிட்டேன், எனக்கு ஒன்றும் தேவையில்லை சரியா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. இங்க பாரு உனக்கு தேவையில்லையா கிளம்பி போயிட்டே இரு, இல்லை அமைதியாக உட்காரு அப்படின்னு சொன்னோடனே என்னால் உட்கார முடியாதுடா, நான் சாப்பிட்டுட்டேன்டா போடா டே அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வாடா போடான்னு வந்து சொல்கிறாங்க. உடனே கமருதீனுக்கு பயங்கரமாக ட்ரிகர் ஆகிங்க. பாரு கெமி, சும்மா அந்த வாடா போடான்னு பேசுகிற வேலை வச்சுக்கூடாது, நீ வாடா போடா அப்படின்னு சொன்னா நான் வாடி போடின்னு சொல்லுவேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படிங்களா Kamaruddin sir, sir Kamaruddin sir அப்படின்ற மாதிரி கெமி அவர்கள் கொஞ்சம் நக்கலா அந்த அட்டம்ப்டோட வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமருதீனும் வந்து சொல்லாதீங்க, ஒழுங்கா சாருன்னு கூப்பிடுங்க அப்படின்ற மாதிரி வந்து கமருதீன் வந்து சொல்கிறாரு. ஸோ அவங்களுடைய பிரச்சனை அப்படியே வந்து போயிட்டு இருக்கு. உடனே கெமி எப்படி தெரியுமா பிளேட்டை மாத்துறாங்க, இல்லை இல்லை நான் வந்து தலைவர்கிட்ட தான் வந்து கேட்டுட்டு இருந்தேன், நீ எதுக்கு வந்து உள்ளர வர அப்படின்ற மாதிரி வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. ஆக்சுவலாக அவங்க கேட்டிருந்தது வந்து கமருதீனை பார்த்துட்டு தான் வந்து கேட்டு கேட்டுட்டு இருந்தாங்க. தலைவருக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை. தலைவர் அமைதியாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காப்புல, அதாவது நம்மளுடைய எஃப்ஜி அவர்கள். ஓகேவா? ஸோ இந்த பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா முடியுது. அடுத்த நாள் காலையிலே எஃப்ஜி அவர்களும் வியானா அவர்களும் ரொமான்ஸ் பண்ணுறாங்க. அண்ணா தங்கச்சி அப்படிங்கிற ஒரு முறையை வச்சு இதெல்லாம் எங்கடா போய் முடியுது கடவுளே அப்படின்னு சொல்லி யோசிக்கிற அளவுக்கு இவங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க. சரி, இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தா இந்த காதல் இப்போதான் பூக்கிற நிலைமையில் இருக்கும்போது இப்படி வந்து இருக்கு. சரி, முடிஞ்ச காதலாக அது எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் எட்டி பார்த்தா பார்வதி ரம்யாவும் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. இதுல பார்வதி அவர்கள் புலம்பு புலம்புன்னு புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். என்ன தெரியுமா புலம்புறாங்க? அதாவது இந்த ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு என்னை நிறைய வெறுப்பேத்துறாங்கன்னு நினைக்கிறேன், நான் அர்ட் ஆகுவேன் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டே இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்வதி வந்து ரம்யா கிட்ட சொல்றாங்க. யார் சொல்லியிருந்தாலும் நான் ஏத்திருந்திருப்பேன், ஆனாலும் அவனே வந்து இவனுக்கு எத்தனாவது புருஷன் அப்படின்னு சொல்லி கேட்டா என்னால் ஏற்றுக்க முடியுமா சொல்லு பார்க்கலாம், இவன்லாம் யாரு, ஒழுங்கா ஸ்டேபிளான மைண்டு வச்சிருக்கானா ஃபர்ஸ்ட் கமருதீன், எனக்கு புரியவே இல்லை ரம்யா அப்படிங்கிற மாதிரி பார்வதி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து நம்ம ரம்யா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக காண்டாக்குறாங்கல்ல உன்னை, பயங்கரமாக கட்டுப்பேத்துறாங்கல்ல உன்னை. ஸோ ஆக்சுவலாக ஒன்றே ஒன்று நான் உனக்கு சொல்லிட்டா, உனக்கு பிடிச்சவங்களுக்கு உன்னை அர்ட் பண்ணுறது தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னா அப்படிப்பட்ட ஆட்கள் கிட்ட இருந்து தயவு செய்து விலகி நின்று, ஓகேவா? அதுக்கப்புறம் நீ அவாய்ட் பண்ண பண்ண அவங்க உங்ககிட்ட வருவாங்க. அதனால நீயா போய் எல்லாத்தையும் ஸ்டெப் எடுத்து நீயா போய் எல்லாத்தையும் வந்து பண்ணாத, தயவு செய்து அவாய்ட் பண்ணி விட்டுரு அப்படிங்கிற மாதிரி ரம்யா அவர்கள் ஒரு சூப்பரான அட்வைஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அது மட்டுமே கொடுக்கல, இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. அதை மட்டும் நான் இன்க்ளூட் பண்ணுறேன். என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, உனக்கு நிஜமாவே கமருதீன் மேலே ரொம்ப ஆசையாக இருக்குது அப்படின்னு நினைச்சேன்னா வெளியே போ, அப்பயும் உனக்கு அதே ஃபீலிங் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அவர்கிட்ட பேசு, அவர் ஓகே சொன்னார் அப்படின்னா கண்டிப்பாக அது ஃபர்தராக அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போங்க, அதை விட்டு இங்கே உட்காந்துக்கிட்டு உன்னுடைய கேமை ஸ்பாயில் பண்ணிக்காதீங்க அப்படின்னு சொல்லி சூப்பரான ஒரு அட்வைஸை கொடுத்துருப்பாங்க நம்மளுடைய ரம்யா அவர்கள். அடுத்ததாக பிக் பாஸ் அவர்கள் ஒட்டுமொத்த கண்டஸ்டன்ட்டையும் லிவிங் ஏரியாவுக்கு வந்து கூப்பிட்றாப்புல. சோறு சோப்பு பாப்பு உங்களுக்கு வைக்க போகிற ஆப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு தரமான டாஸ்க்கை வந்து கொடுக்குறாப்புல. அந்த டாஸ்க் தான் ஸ்டார் பர்ஃபார்மர் யார், ஒஸ்ட் பர்ஃபார்மர் யார் அப்படிங்கிறத உங்களுடைய எதிர் டீமில் இருக்கக்கூடிய ஆட்கள்லேருந்து செலக்ட் பண்ணி நீங்கள் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க.
ஸோ அந்த விதத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார் பர்ஃபார்மராக அமித் அவர்களை தேர்ந்தெடுத்திருக்காங்க. எதுக்காக தேர்ந்தெடுத்தாங்க, யார் தேர்ந்தெடுத்தாங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா? ஏன்னா அதை வச்சு தான் பல பிரச்சனைகள் வந்துட்டு இருந்துச்சு. குறிப்பாக நம்ம சாண்ட்ரா அவர்களும் விக்ரம் அவர்களும் இந்த டெசிஷனை வந்து எடுக்கிறாங்க. அதுக்காக அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமித் அவர்கள் நிஜமாவே நிறைய இன்புட்டை வந்து கொடுத்துருக்காப்ல, அதெல்லாம் தாண்டி பயங்கரமாக என்டர்டெயின் பண்ணியிருக்காப்ல, நான் அதெல்லாம் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி விக்ரம் சொல்கிறாரு. அதே தான் சாண்ட்ரா அவர்களும் வந்து சொல்கிறாங்க. ஸோ அதனால ஸ்டார் பர்ஃபார்மராக அமித் அவர்களை செலக்ட் பண்ணுறாங்க. அதே டீமில் ரம்யா அவர்களை ஒஸ்ட் பர்ஃபார்மராக வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய கேரக்டர்லாம் நல்லா தான் பண்ணியிருந்தாங்க, ஆனால் என்டர்டைன்மெண்ட் ரொம்ப மிஸ்ஸிங்காக வந்திருந்தது. அதெல்லாம் தாண்டி அவங்க லீடராக கண்டிப்பாக லீட் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஆனாலும் அவங்க எப்படி லீட் பண்ணாங்க அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியாமல் போயிடுச்சு. ஸோ அதனால தான் அவங்க ஒரு ஒஸ்ட் பர்ஃபார்மராக நாங்கள் தேர்ந்தெடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி விக்கல்ஸ் விக்ரம் அவர்கள் மற்றும் சாண்ட்ரா அவர்கள் முடிவு பண்ணுறாங்க. ஸோ அதுக்கு அடுத்த கட்டமாக சாண்ட்ரா அவர்களும் ரம்யா அவர்களும் சேர்ந்துக்கிட்டு பிரஜன் அவர்களை பெஸ்ட் பர்ஃபார்மர், அதாவது ஸ்டார் பர்ஃபார்மர் அப்படின்னு சொல்லிட்டு செலக்ட் பண்ணுறாங்க. ரீசன் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களால முடிஞ்ச அளவுக்கு என்டர்டெயின் பண்ணாங்க, அதெல்லாம் தாண்டி ஓம அப்படிங்கிற ஒரு கேரக்டர் வந்து செம்மையாக பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அதனால அவருக்கு வந்து நான் கண்டிப்பாக ஸ்டார் பர்ஃபார்மர் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சாண்ட்ரா அவர்கள் வந்து சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம அக்கா ரம்யா அவர்கள் ஓகே சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் ஒஸ்ட் பர்ஃபார்மர் அப்படின்னு சொல்லி வருது. அதில் சாண்ட்ரா அக்கா ரெண்டு பேர் சொல்கிறாங்க, ஒன்று சுபிக்கு கொடுக்கணும், இல்லைன்னா கமருதீனுக்கு வந்து கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லும் பொழுது அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஆனால் அதுக்கு ரம்யா அக்கா வந்து இருக்காங்க, இல்லை இல்லை விக்ரமுக்கு கொடுக்கலாம், விக்ரம் கூட பெருசாக வந்து என்டர்டெயின்லாம் பண்ண கிடையாது, ஸோ அதனால விக்ரமுக்கு நம்ம கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி கன்வின்ஸ் பண்ணுறாங்க சாண்ட்ரா அவர்களை ரம்யா அவர்கள். ஸோ உடனே வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் அவர்களை ஒஸ்ட் பர்ஃபார்மரில் போடுறாங்க. ஸோ அதை வந்து போட்ட உடனே ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்ஸ்க்கும் ஒரு மாதிரி கலகலப்பாக ஆகலையோ இல்லையோ, ஆனாலும் பயங்கர காண்டாயிட்டாங்க. அது எப்படா விக்கல்ஸ் இவ்வளோ தூரம் எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கான், அவனுக்கு எப்படி இவங்க ஒஸ்ட் பர்ஃபார்மர் அப்படின்னு வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே அந்த டவுட் வந்து இருந்தது. குறிப்பாக நம்மளுடைய எஃப்ஜி அவர்களுக்கும் இருந்தது, அதே போல நம்மளுடைய சபரி அவர்களுக்கும் இருந்தது, அதுக்கப்புறம் கமருதீன் கிட்ட கூட வந்து இருந்தது. ஓகேங்களா? ஸோ இத்தனை பேரும் கேள்வி எழுப்புற அளவுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ரம்யா அவர்கள் வந்து டெசிஷன் வந்து எடுத்திருந்தாங்க. அதுக்கப்புறம் விக்கல்ஸ் விக்ரம் அண்ட் ரம்யா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு அடுத்த கட்டத்துக்கு வந்து போறாங்க. அதாவது அடுத்த டீம்ல யார் பெஸ்ட்டு யார் ஒஸ்ட் அப்படின்றத வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. அதுல கனித்திரு அவர்கள் வந்து பயங்கரமா என்டர்டைன் வந்து பண்ணாங்க அப்படின்னு சொல்லி ரம்யா அவர்கள் வந்து சொல்றாங்க. பட் விக்கல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதை ஒத்துக்கல. பட் இருந்தாலும் பரவாயில்ல, சரி ஓகே கனித்திரு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றீங்களா, ஓகே பரவாயில்ல கொடுத்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. அதுக்கப்புறம் சாண்ட்ரா சாண்ட்ரா அவர்களை ஒஸ்ட் பர்ஃபார்மர்ல வந்து போடுறாங்க. குறிப்பாக டாஸ்க் வந்து ஒழுங்காக பெருசாக வந்து செய்யல, அதுக்கப்புறம் அந்த டாஸ்கே ஒழுங்காக அவங்களுக்கு வந்து புரியவே மாட்டேங்குது. ஒரு பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு சொல்லி எல்லாரும் உட்கார வைக்கும்போது அப்போ கூட உட்காரவே மாட்டேங்கிறாங்க. ஸோ அதனால சாண்ட்ரா அவர்களை ஒஸ்ட் பர்ஃபார்மரில் போடுறோம் அப்படின்னு சொல்லி விக்கல்ஸ் விக்ரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்லியிருப்பாப்ல. ஸோ இதனால வந்து பார்த்தீங்கன்னா கட்டும் பெரும் பிரச்சனைகள் வந்து நடந்துருச்சு. பிக் பாஸ் அவர்களே கூப்பிட்டு, ஏண்டா டேய் மூணு டீமுடைய தலைவர் தானடா நீங்கள் மூணு பேரும், ஆனால் மூணு பேருமே ஒஸ்ட் பர்ஃபார்மரில் வந்திருக்கீங்களே பரவாயில்லையே இதெல்லாம் அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் அவர்களே கேட்குற அளவுக்கு காரி துப்புற அளவுக்கு இவங்களோட செலெக்ஷன் இருக்குன்னா பார்த்துக்கோங்க. இந்த டாஸ்க் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வராண்டாவில் வந்து நம்ம ரம்யா, அதுக்கப்புறம் அரோரா, அதுக்கப்புறம் கெமி இவங்க மூணு பேரும் உட்காந்துட்டு இருக்காங்க. ஸோ அப்போதான் ரம்யா அவர்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க, புரியல எனக்கு, நான் ரொம்ப டிப்ரெஷனில் வந்து இருக்கேன், என்ன பண்ணுறதுன்னு எனக்கு வந்து தெரியல, நான் என்ன பண்ணாலும் இப்படி தான் வந்து பண்ணுறாங்க, நான் எவ்வளோ தூரம் எஃபெக்ட் போட்டேன் தெரியுமா, எவ்வளோ கஷ்டத்தில் இருக்கேன் தெரியுமா, பதினோரு நாளாக எனக்கு வந்து பீரியட்ஸ் ஆகல தெரியுமா, ஸோ அப்படியெல்லாம் இருக்கும்போது இவங்க இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க, எனக்கு நிஜமாவே இங்கே இருக்கிறதுக்கு பிடிக்கவே இல்லை, நான் வெளியே போயிடலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லி ரம்யா ஒரு பக்கம் கத்தி கதறிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது எரியிற நெருப்பில் திரும்பி எண்ணெயை ஊற்றுற மாதிரி கமருதீன் வந்து, ஏய் ரம்யா, அது எப்படி நீ விக்கல்ஸுக்கு வந்து ஒஸ்ட் பர்ஃபார்மர் அப்படின்னு வந்து கொடுக்கலாம், அவங்க என்னென்ன பண்ணிட்டு இருக்கான் தெரியுமா, எவ்வளோ கிரியேட்டிவாக எத்தனை விஷயங்கள் வந்து பண்ணிட்டு இருக்கான்னு தெரியுமா, அவனுக்கு போய் ஒஸ்ட் பர்ஃபார்மர் அப்படின்னு சொல்லி கொடுக்குற அப்படின்னு கேட்ட உடனே ரம்யாவுக்கு சுர்ருன்னு சூடேறிடுது. டேய், நான் கூட தான் வந்து பாத்ரூம் க்ளீன் பண்ணேன், என்னென்னமோ வந்து பண்ணிட்டு இருந்தேன், ஆனால் அந்த விக்கல்ஸ் விக்ரமே என்ன சொன்னான், அவன் ஒன்றுமே சொல்லலை, என்டர்டெயின் பண்ணல, கேரக்டரே இல்லை அப்படிலாம் வந்து சொன்னாங்கல்ல, அவர் எப்படி என்னுடைய விஷயத்தை வந்து பார்க்கலையோ அந்த மாதிரி நானும் அவரை வந்து பார்க்குறடா, அதனால நான் கொடுத்தேன்டா, அதுக்கு போய் என்னடா அப்படின்னு சொன்ன உடனே கமருதீன் அப்படியே அமைதியாக பம்ப ஆரம்பிச்சிட்டாரு. சரி ஓகே ஓகே அமைதியாக இருங்க, இப்போ என்ன பண்ணுறது, அதிகமாக நம்ம பேசிட்டோமோ இல்லை தேவையில்லாமல் கேள்வியை கேட்டோமோ அப்படிங்கிற மாதிரி கமருதீன் வந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து நைஸாக கிளம்பி போயிட்டாப்புல. பட் அதுக்கப்புறம் கதறி கதறி அழுதுட்டு இருந்தாங்க ரம்யா அவர்கள். அதுக்கப்புறம் வந்து பிக் பாஸ் அவர்கள்கிட்ட அதுவும் கன்ஃபெஷன் ரூமில் போயிட்டு வந்து பேசிட்டுலாம் வந்தாங்க. பட் அதெல்லாம் எபிசோடில் வர்றீங்க காய்ஸ். ஆனால் இதெல்லாம் பண்ணிட்டு ரம்யா அவர்கள் அவங்க தான் வந்து சொன்னாங்க விக்ரமை வந்து செலக்ட் பண்ணுங்க ஒஸ்ட் பர்ஃபார்மர்ல அப்படின்னு சொல்லி. பட் கமருதீன் வந்து கேட்கும்போது ரம்யா எப்படி கன்வே பண்ணாங்க அப்படின்னா, எதுவுமே என் கையில் கிடையாது, எல்லாமே வந்து சாண்ட்ரா அவர்கள் தான் முடிவு பண்ணாங்க, நான் அத்தனை தடவை சொன்னேன், பட் இருந்தாலும் சாண்ட்ரா தான் முடிவு பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அதுக்கு தான் ஒரு தரமான செருப்படி வந்து கொடுத்துருப்பாங்க அரோரா சிங்க்லர் அவர்கள். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்லை இல்லை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணது வந்து ஏதோ உங்களுக்குள்ள உங்கள் நீங்களே வந்து பகையை வச்சுக்கிட்டு நீங்கள் அவங்களையும் அவங்க உங்களையும் எதிரித்தனமாக ஒரு விளையாட்டை விளையாடின மாதிரி வந்து இருந்தது அப்படிங்கிற மாதிரி அரோரா போட்டு உடச்சிருப்பாங்க. அது லைவ்ல வந்துட்டு இருந்துச்சு, ஆனாலும் எபிசோடில் வந்து வரல. ஓகேங்களா? எப்பா அதுக்கப்புறம் தான்டா சாமி வியானா எஃப்ஜே லவ் கண்டென்ட்டு. கடவுளே, இந்த எபிசோடில் தயவு செய்து இதெல்லாம் போட்டு தொலையாதீங்கடா, லைவ்லேயே அதை பார்க்க முடியல, எபிசோடில் வேறு அதுக்குன்னு டைம் ஸ்பெண்ட் பண்ணி எத்தனை தடவை போட்டுட்டு இருப்பீங்க, முடியல எங்களால், சத்தியமாக முடியல. வியானா நீங்கள் வெக்கப்படுறதெல்லாம் சூப்பராக தான் இருக்குது, நேச்சுரலாக இருக்கிற மாதிரி தான் வந்து இருக்குது, பொய்யான மாதிரிலாம் இல்லை, நிஜமாவே வியானா மாதிரி தான் இருக்குது. ஆனாலும் வேணா வியானா, ப்ளீஸ் வியானா, எஃப்ஜே அவர்கள் என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு, என்னெல்லாம் பண்ணாரு அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஆனால் அப்படி இருந்தும் எஃப்ஜே மேலேயே உனக்கு காதல் வரணும், பக்கம் சபரி இருக்காரு, அவர் மேலே வந்திருக்கலாம், ஸோ அவர் வந்து லவ் பண்ணியிருந்திருக்கலாம், ஒரு லவ் கண்டென்ட்டாவது கிரியேட் ஆகிருந்திருக்கும், உன் பேர் நல்லாவாது இருந்திருக்கும். பாவம் சபரிநாதனுக்கு வேறு வயசு அதிகமாகும், அந்த ஆளுக்கிட்ட லவ் பண்ணியிருந்தேன்னா நல்லாவாது இருந்திருக்கும். அதை விட்டுட்டு எஃப்ஜே கிட்ட லவ் பண்ணுற பற்றியா ஐயோ கடவுளே அப்படின்னு சொல்லி யோசிக்கிற அளவுக்கு இருக்குது. ஆக்சுவலாக அந்த பொண்ணை பார்க்கும்போது ஏ ஏய் வேணாமா, ப்ளீஸ்மா, தயவு செய்து எதுவும் பண்ணிடாதம்மா, தயவு செய்து எதுவும் பண்ணி பண்ணிடாதம்மா, இந்த மாதிரி தப்பான முடிவை எடுத்துடாதம்மா, பேரை கெடுத்துக்காதம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லிட்ரலாக நம்மளாம் யோசிக்கிற அளவுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கண்டென்ட்டே வந்து போயிட்டு இருக்கு. நிஜமாவே அவ்வளோ கன்ட்ராவியாக தான் வந்து இருந்துட்டு இருக்கு. அதுக்கடுத்தா பிக் பாஸ் அவர்கள் குக்கிங் டீமுக்கு ஒரு பெருசாக ஆப் அடிக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாரு போல.
ஏன் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்குன்னு ஒரு தனியாக ஒரு ஸ்லேட்டை வச்சு யாருக்கு என்ன வேணாலும் மெனு எழுதுங்க, அவங்க சமைச்சு போடுவாங்க அப்படிங்கிற மாதிரி கொளுத்தி போடுற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து பண்ணாங்க. ஆக்சுவலாக பிக் பாஸ் அவர்கள் இதுதான் ஃபன் டாஸ்க் அப்படின்னு சொல்லிட்டாங்க இல்லையா, அதனால் ஃபன் ஃபன் ஃபன், யாராவது ரைஸ் ஆனாங்கன்னா கூட ஃபன் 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 அப்படின்னு சொல்லி அப்படியே அமைதியாக்கிடுறாங்க. ஆக்சுவலாக கொளுத்தி போடுறதுக்காக தான் அந்த போர்டே வந்துச்சு. அந்த போர்டில் என்ன மெனு எழுதுறாங்களோ அதை தான் சமைக்கணும். ஸோ ஆக்சுவலாக அந்த பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக ஆரம்பிச்சுது. பட் கானா வினோத் இருக்கார் இல்லையா, ஒரு கட்டத்தில் நம்ம ஆளுங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா அதை அழைச்சிட்டு இது வேணவே வேணாம், இந்த டிஷ் வேணாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. ஸோ உடனே அவங்களாம் காண்டாயிட்டு இதெல்லாம் எடுத்து ஃப்ரீசரில் வச்சுக்கோங்க, அவங்க தான் அந்த மெனுவில் வந்து கேட்கவே இல்லைல்ல, அப்புறம் எதுக்காக இதெல்லாம் சமைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி இவங்க ஒரு பக்கம் வந்து கத்திட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்களுக்கு இதை சமைச்சு கொடுங்க, அதை சமைச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம வினோத் இருக்கார்ல, மனுஷன் நல்ல மனுஷன், கடகடான்னு வந்தாப்புல என்ன பழைய மெனு இருந்துச்சோ அதே மெனு வந்து எழுதுனாப்புல. இப்போ நீங்கள் அதை தானே சமைச்சிட்டு இருக்கீங்க, ஆ பாதியில் இருக்கா இல்லை சுத்தமாக சமைக்கலையா அப்படின்னு கேட்கும்போது இல்லை இல்லை இப்போ தான் சமைச்சிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது சரி ஓகே அதே மெனுவை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க, நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம், நான் எழுதுனேன்னு சொல்லுங்கள் யார் கேட்டாலே அப்படின்னு சொல்லி வினோத் அவர்கள் வந்து போனாங்க. சொல்லப்போனால் பெரிய பிரச்சனை வராத அளவுக்கு இவர் சிம்பிளாக பண்ணி முடிச்சு விட்டாப்புல. அடுத்ததாக கெமியோடைய பெரிய ஃபுட் பிரச்சனை, ஓகேங்களா. அதாவது வினோத் அவர்கள் தான் எழுதிட்டு போனாப்புல இந்த டிஷ்ஷை எங்களுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி. ஸோ அதை வந்து எடுத்து ஒளிச்சு வச்சிருந்தாங்க நம்மளுடைய திவ்யா அவர்களும் அதுக்கப்புறம் சாண்ட்ரா அவர்களும். ஓகே, ஸோ அந்த நேரத்தில் அரோரா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கத்திரிக்காய் தான் கொடுங்களாம், நாங்கள் தான் வந்து தயிர் சாதம் தானே சாப்பிட்டுட்டு இருக்கோம், கொஞ்சம் குத்திங்கன்னா நல்லா இருக்கும்ல சாப்பிட்டுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து அரோரா அவர்கள் வந்து கேட்குறாங்க. சரி ஓகே நான் முதல்ல வந்து தரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு திவ்யா அவர்கள் வந்து சொல்லிட்டாங்க. பட் இருந்தாலும் மறுபடியும் மறுபடியும் ஃபோர்ஸ் பண்ணி கேட்டதுனால சரி ஓகே நான் தரேன் அப்படின்ற மாதிரி வந்து கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. சரி அவங்களுக்கு கொடுத்த உடனே எல்லாருக்கும் கொடுங்க அப்படின்னு சொன்ன உடனே சரி ஓகே நான் எல்லாருக்கும் கொடுக்குறேன், ஆனால் காரம் அதிகமாக இருக்குது, வினோத் அண்ணா தான் காரம் அதிகமாக சமைக்க சொன்னாப்புல, காரம் அதிகமாக இருக்குது, அப்புறம் சாப்பிட்டு காரம் அதிகமாக இருக்குது, வயிறு எரியுது, இப்படிலாம் வந்து சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய திவ்யா அவர்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் கெமியை வந்து கேட்குறாங்க. கெமி கேட்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா திவ்யா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லை இல்லை கெமி நான் உனக்கு வந்து தரமாட்டேன், சாப்பிட்டுட்டு அப்புறம் வந்து வயிறு எரியுது அப்படின்னு சொல்லுவேன், காரம் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவேன், அதெல்லாம் வேணாம் அப்படிங்கிற மாதிரி கெமி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா திவ்யா அவர்கள் வந்து சொல்கிறாங்க. பட் இருந்தாலும் கெமி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எல்லாருக்கும் கொடுக்குறீங்களே எனக்கும் கொஞ்சம் ஆசையாக இருக்குது, கொடுங்க சாப்பிட்டு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. திவ்யா திவ்யா வந்து பார்த்தீங்கன்னா சரி ஓகே அப்புறம் உங்கள் இஷ்டம், நாங்கள் எல்லாருக்கும் கொடுத்துறோம், உங்களுக்கும் வந்து கொடுக்குறோம், ஆனால் காரமாக இருந்தால் எங்களை கேட்காதீங்க அப்படிங்கிற மாதிரி கொடுத்தும் கொடுத்துட்டாங்க. சாப்பிடவும் ஆரம்பிச்சிட்டாங்க. பட் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்குமே வந்து கொடுக்க ஆரம்பிக்கும் போது கெமி வந்து கேட்குறாங்க, அது எப்படி எல்லாருக்கும் நீங்கள் கொடுக்குறீங்க, நான் கேட்கும்போது மட்டும் முடியாது அப்படின்னு வந்து சொல்கிறீங்க, அது எப்படி நீங்கள் சொல்லலாம் அப்படின்னு சொன்ன உடனே சாண்ட்ராவுக்கு கோவம் வந்துடுது. ஏம்மா அப்பயே நான் சொன்னேன் கொடுக்காத அப்படின்னு சொல்லி எடுத்து உள்ள வை அப்படின்னு சொன்னேன், நீ எல்லாருக்கும் கொடுத்துட்டு இப்போ வந்து பேச்சு வாங்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொன்னோடனே சாண்ட்ரா மேலே செம்மையாக கோவம் ஆயிட்டாங்க கெமி. கா இந்த மாதிரிலாம் நான் என்னைக்காவது பேசியிருக்கிறேன் கிச்சன் டீமில், ஏன் இப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கெமி ஒரு பக்கம் வந்து கத்துறாங்க. திவ்யாவுக்கு என்ன சொல்கிறதுனே வந்து தெரியல. ஆரம்பத்திலே அதுதான் நான் சொன்னேன் கொடுக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி இருந்து அவங்க யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அரோரா வந்தாங்க. அரோரா வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அது வந்து வினோத் அண்ணாவுக்கு சமைச்சது, அதில் அதிகமாக காரம் போட சொல்லி அவர் தான் சொல்லியிருக்காரு, காரம் போட்டிருக்காங்க, சரி காரம் உங்களுக்கெல்லாம் சாப்பிட்டா ஒத்துக்காது அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க வேணா வேணுமா வேணாமா அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க அப்படி சொன்னதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி அரோரா வந்து கேட்குறாங்க.
உடனே கெமி வந்து பார்த்தீங்க அப்படின்னா, என்ன அரோரா அப்படி பேசுகிற, எதுக்கு அப்படி டோனை வந்து உயர்த்துற அப்படிங்கிற மாதிரி கெமி அவர்கள் தன்னுடைய டோனை உயர்த்தி வந்து பேசுகிறாங்க. உடனே அரோரா, ஏமா நீ அப்படி வந்து பேசுனா அப்படி தான் நான் பேசுவேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு பக்கம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. உடனே கெமிக்கு வந்து பயங்கரமாக கோவம் வந்துடுச்சு. கனி வேற பேசிகிட்டு இருக்காங்க கன்வின்ஸ் பண்ணுறதுக்காக. ஆனால் அவங்க அதை கேட்கறதுக்கு கொஞ்சம் கூட ஐடியாவே இல்லாமல் சாப்பாடு தட்டை தூக்கிட்டு கிளம்பி போயிட்டாங்க. போய் ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு ஓன்னு அழுகுன்னா அழுக, அப்படி ஒரு அழுக. இந்த சினாரியோவில் ஒரே ஒரு சொல்யூஷன் மட்டும் சொல்லணும்னு நினைக்கிறேன். அது வேற ஆளுடைய ஃபுட்டு, அது கொடுக்குறதே பெரிய விஷயம். அது வந்து நீங்கள் கேள்வி கேட்டு குறுக்கால வந்து புகுந்து நீங்கள் ஏன் கொடுக்காம போகிறீங்க அப்படின்னு சொல்கிறது, உங்களுக்கு கொடுக்குறது கொடுக்காது அவங்களுடைய விருப்பம், ஓகேங்களா? அண்ட் அவங்களும் கொடுக்கக்கூடாது, அது அவங்களுடைய விருப்பமும் கிடையாது. ஏன்னா அது அதுக்கான சொந்தக்கார் வந்து வினோத். அவங்க சொல்லியிருந்தா கொடுத்துருக்கலாம். ஆனால் கொடுத்ததும் தப்பு, திவ்யா மேலேயும் தப்பு இருக்குது. ஒருத்தருக்கு கொடுத்ததோட நிறுத்தியிருந்தா பரவாயில்ல, ஒவ்வொருத்தருக்கும் கொடுத்தாங்கல்ல, அங்கே தான் அவங்க மாட்டிக்கிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறமா ஒரு தரமான டாஸ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் அவர்கள் வந்து வச்சிருந்தாங்க. ரொம்ப நாள் கழித்து பயங்கரமாக சிரித்து ரசித்து பார்த்த ஒரு டாஸ்க் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ ஒரு சாங் வந்து போட்டுருவாங்க, அதுக்கான ப்ராப்பர்ட்டிஸை வந்து தேடி கண்டுபிடிச்சி யார் முதல்ல சொல்கிறாங்களோ, எந்த டீம் வந்து சொல்லுதோ அவங்களுக்கு வந்து பாயிண்ட் கொடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாரு பிக் பாஸ் அவர்கள். அந்த டாஸ்க் ரொம்ப தரமாக வந்து போயிருந்தது, செம்ம ரசிக்கும்படியாக வந்திருந்தது. அதில் நான் ரொம்ப ரொம்ப ரசித்தது வந்து அரோராவுடைய டான்ஸ் தான். அப்படி ஒரு டான்ஸ் நான் டான்ஸ், அப்படி ஒரு குத்தாட்டம். ரியலாகவே சொல்கிறேன், அந்த வீட்டுக்குள்ளே கொஞ்சம் கூட வன்மம் இல்லாமல் தன்னுடைய வாழ்க்கையை சந்தோஷமாக எந்த விதமான ஹீட்டும் இல்லாமல் ஆர்கியூமெண்ட்ஸும் பெருசாக இல்லாமல், அப்படியே ஆர்கியூமெண்ட்ஸ் வந்தாலையும் அதை எப்படி சரி கட்டுறது அப்படின்ற மாதிரி பக்காவாக பிளான் பண்ணி பக்காவாக இருக்கக்கூடிய ஒரே ஆள் வந்து அரோரா மட்டும்தான். ஸோ இவங்க டாப் ஃபைவ் வரதுக்குள்ளே எல்லா வாய்ப்புகளும் இருக்குது, ஓகேவா? ஸோ அந்த ரவுண்டில் கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரவுண்ட் வந்து நடந்திருக்கும் அந்த டாஸ்கில். அதில் வந்து பார்த்திங்கன்னா வினோத் அவர்கள் வந்து கனி அவர்கள் வந்து இடிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நரேஷன் வந்து இப்போ சோசியல் மீடியாவில் செட் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக அப்படிலாம் ஒரு வெங்காயமும் நடக்கலை, ஓகேவா? ஆக்சுவலாக அவங்க கையை இப்படி என்னமோ நீட்டிட்டு போனார், ஆனால் அந்த கையை மடக்கிருப்பாப்புல. நம்ம கனியக்கா இருக்காங்களே, அவங்களும் கையை வந்து பார்த்திங்கன்னா இடிச்சிருப்பாங்க, அதாவது வினோத்தோடைய கையை. ஸோ ரெண்டு பேரும் தான் இடித்து கீழே போய் விழுறாங்க கனி திரு அவர்கள், ஓகேவா? ஸோ இதனை தொடர்ந்து தான் உள்ளர பெரிய பிரச்சனை வந்து உருவாகுது. கண் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பார்வதி அதிகமாக பேசுகிறாங்க, இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, நீங்கள் இடிச்சிட்டிங்க நீங்கள் இடிச்சிட்டிங்க கையை வச்சு தள்ளிட்டீங்க அப்படின்னு சொல்லி சில பேர் வந்து சொல்கிறாங்க. சில பேர் இடிச்சிட்டிங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கு வினோத் அவர்கள் செம்ம காண்டாயிட்டாரு. அது எப்படிமா நாங்கள் செய்யாத தப்புக்கு வந்து செஞ்சு செஞ்சு அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்க, அதெல்லாம் தப்பு இல்லை அப்படின்ற மாதிரி அங்கேயே பிடிச்சி கத்தி விடுறாப்புல. எல்லாம் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் வியானா வந்து பார்க்கவே கிடையாது, நிஜமாவே தள்ளி தான் விட்டாரா, இடிச்சு தான் இடிச்சாரா அப்படின்ற மாதிரி பக்கம் பார்வதி கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க. உடனே வினோத், வியானா இதெல்லாம் சரியில்லை வியானா அப்படின்னு சொன்ன உடனே வியானா என்ன சொல்றாங்க, நானே என் கண்ணால் பார்த்தேன், நீங்கள் அப்படி தான் தள்ளி விட்டீங்க, இடிச்சு விட்டீங்க அப்படின்ற மாதிரி வந்து வியானா ஒரு பிளேட்டை மாற்றினாங்க பாருங்க. அங்கே நிற்கிறாங்க வியானா. வியானா கரெக்டாக பேர் வச்சுக்கிறாங்க பொய்யானா அப்படின்னு சொல்லி. சிறப்பான சம்பவம். சரி, அந்த பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்ததுக்கு அப்புறமும் அது நடந்துகிட்டே வந்து இருந்துட்டு இருக்கு. குறிப்பாக வினோத் அவர்கள் கிச்சன் டீமில் இருக்கக்கூடிய திவ்யா கிட்டலாம் வந்து பேசுகிறாங்க, என்னவா இருந்தாலும் இப்படியெல்லாம் பேசக்கூடாதுல்ல, இப்படியெல்லாம் கையை காமிச்சிருக்கக்கூடாதுல்ல அப்படின்ற மாதிரி. ஏன்னா பார்வதி வந்து ஒரு மாதிரி கையெல்லாம் கெஸ்டர் வந்து பண்ணி பார்த்தீங்கன்னா பேசியிருப்பாங்க. அது ஆக்சுவலாக யூஸ்வலாக பண்ணுறது தான். ஆனால் வினோத்துக்கு அது அர்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாரு. ஏன்னா உள்ளே அவங்க ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் வந்து வந்துடுச்சு. வெளியே வந்து அதை பற்றின எக்ஸ்ப்ளனேஷனும் வந்து கொடுக்குறாங்க.
ஸோ அதுக்கப்புறம் வந்து திவ்யா சொல்கிறாங்க, ஏங்க என்ன ஆர்குமெண்ட்ஸாக இருந்தாலும் இங்கே எல்லாருமே அப்படி தாங்க பேசுகிறாங்க, அதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனை இல்லை விடுங்கண்ணா அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. இல்லைம்மா இருக்கட்டும்மா, அதுக்காக என்ன வேணாலும் இப்படிலாம் பண்ணலாமாம்மா அப்படிங்கிற மாதிரி அவர் பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் அமித்து, அதுக்கப்புறம் நம்மளுடைய பார்வதி, இவங்க மூணு பேருமே உட்காந்துக்கிட்டு வினோத்தும் சேர்த்துக்கிட்டு என்ன நடந்துச்சு, நான் ஏன் அப்படி பேசினேன் அப்படிங்கிறதுக்கான ஒரு கிளாரிஃபிகேஷன் வந்து கொடுக்குறாங்க. பட் வினோத் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒத்துக்கவே இல்லை, அப்படி நீங்கள் சொல்லியிருக்கக்கூடாது, அப்படி நீங்கள் பண்ணியிருக்கக்கூடாது, என்னவா இருந்தாலும் பேச்சு பேச்சாக இருக்கணும்ல, இந்த மாதிரிலாம் வந்து பேசும்போது ஒரு மாதிரி வந்து இருக்கும், நீங்கள் என்னவா பேசுகிறீங்க அப்படின்றத பொறுத்து தான் நான் என்ன பேசுவேன் அப்படின்றது முடிவாகும் அப்படிங்கிற மாதிரி வினோத் அவர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கு வந்து பார்வதி சொல்லியிருந்தாங்க, அண்ணா இது வந்து எனக்கு நடந்திருக்குண்ணே, அப்போ யாருமே கேள்வி கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு தான் சாட்டர்டே எபிசோடில் பயங்கரமாக போட்டு தொங்க விட்டாப்புல விஜய் சேதுபதி. ஸோ அப்படி இருக்கும்போது இதுக்கெல்லாம் நம்ம கேட்டுருனே, அது சரியோ தவறோ அப்படின்றதெல்லாம் அடுத்த கட்டம், ஆனால் கேட்கணும், அதுக்காக தான் நாங்கள் வந்து கேட்டோம், ஓகேவா, நீங்கள் அதை தப்பாக எடுத்துக்காதீங்க, அட்லீஸ்ட் நாங்களாவது உங்ககிட்ட சொல்லணும்ல, நான் தப்பு பண்ணால் நீங்கள் சொல்லுங்கண்ணா, அதே மாதிரி நீங்கள் தப்பு பண்ணால் நானும் சொல்கிறேண்ணா, அது தப்போ சரியோ நான் சொல்கிறேண்ணா அப்படிங்கிற மாதிரி பார்வதி வந்து பேசியிருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஒரு காம்ப்ரமைஸ்க்கு வந்து வந்திருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் பாயிண்ட்ஸ் டேபிள் வந்து பார்த்திங்க அப்படின்னா சூப்பராக வந்து இருந்தது. குறிப்பாக வந்து மாப்பிங் மாஃபியாஸ் வந்து இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு பதினாலு பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா கிடச்சிருக்கு இன்றைக்கோட சேர்த்து. அதுக்கப்புறம் சாம்பார் ஸ்குவாடுக்கு வந்து நாலே நாலு பாயிண்ட் தான். ஃப்ளஷ் ஸ்குவாட் வந்து இருக்கு இல்லையா, அவங்களுக்கு வந்து ஆறு பாயிண்ட் வந்து கிடச்சிருக்கு. ஸோ இதை பார்க்கும்போது என்ன தெரியுது, கண்டிப்பாக மாப்பிங் மாயாவிஸ் தான் இந்த வாரத்தோடைய டாஸ்க்கை வந்து வெற்றி பெற போகிறாங்க. ஸோ அடுத்த வாரத்துக்கான கேப்டன் பதவியிலையும் சாரி கேப்டன்சி டாஸ்க்லையும் அவங்க தான் பங்கு கொள்ள போகிறாங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. ஓகே காய்ஸ், இதுதான் இன்றைக்கி நடந்த சில சுவாரஸ்யமான விஷயங்கள். ஸோ அதை பற்றி நல்லா எக்ஸ்ப்ளனேஷன்லாம் வந்து கொடுத்துட்டேன்னு நான் நினைக்கிறேன். ஃபைனலி ஒரு கேள்வியை கேட்டு மட்டும் நான் முடிக்கணும்னு நினைக்கிறேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வியானா மற்றும் எஃப்ஜே அவர்களுடைய காதல் கதையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மட்டும் கமெண்ட்ஸ் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவலோட சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.